மூணரை சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு பார்வதிபுரத்துலேருந்து இறைச்சிக்குளம் ரோட்டில் அழகார்கோணம், அழகார்கோணத்தில் உள்ளாடி நல்ல இருபது அடி வழி பாதையோடு கிடக்குது இடம். மூணரை சென்ட் இடம். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். நல்ல இருபது அடி ரோட்டு பாதையோடு இருக்குது. இதுதான் இடம். இடம் மூணரை சென்ட். இந்த கல்லுலேருந்து இப்படி வரும் இடம்.
ஃபாரஸ்ட் ஏரியா. அதான் அந்த ரோட்டு முன்னாடி தானே ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்.
இது வரைக்கும் வரும் இடம். மூணரை சென்ட்டு. அவங்க சென்ட்டுக்கு வந்து எட்டு லட்ச ரூபா வச்சு கேட்காவ. தேவையுள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.